வாங்க சாய் நேயர்களே வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்னென்னா, வரிசையாக துயரச் செய்திகள் கேள்விப்பட்டுட்ருக்கோங்க. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த பகல்காம் இன்சிடெண்ட் நடந்ததா, சுட் இந்துவா இந்துவான்னு கேட்டு சுட்டாங்கன்னு, அது ஒரு பெரிய டெத்து. அடுத்தது போயிங் விமான லன் வேறு ஏதோ ஒரு ஊருக்கு போகிற ஃப்ளைட்டு, அதை மறந்துட்டேன் எந்த ஊருக்கு போகிறதுன்னு, அதே லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு, அதில் இரநூத்தி நாற்பது பேர் கொத்து கொத்து கொத்தாக எல்லாரும் செத்து போயின்னு இருக்காங்க. இப்போ கரூரில் நாற்பத்தி ஒரு பேர். ஐயோ கஷ்டமாக இருக்குது. நம்ம கிட்டக்க, நம்ம ஊர் கிட்டக்க, நம்ம நாட்டில் நம்ம ஊர் கிட்டக்க இதை கேள்விப்படும்போது, அதுவும் பிஞ்சு குழந்தைகள், அந்த பதினஞ்சு வயசுக்குள்ளே உள்ள குழந்தைகள் அத்தனையும் செத்துருக்கு பாருங்கள் மிதிப்பட்டு. அது அதுங்கனால தப்புனால இல்லை, அவங்களுடைய பெற்றோர்கள் தப்புனால. வயசானவங்க, அதுக்கு மேலே உள்ள வயசில் இருபது வயசுக்கு மேலே உள்ளவங்க திமிரு எடுத்து போகிறாங்க, அவங்களா போகிறாங்க, கேடு கெட்டவங்களெல்லாம் பார்க்க போகிறாங்க, அவங்க கும்பலில் போய் தொலையிட்டோம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் அந்த குழந்தைகள் போச்சு பாருங்கள், அந்த ஆன்மாக்கள்லாம் துடிக்காமல் நல்லபடியாக சாந்தி ஆனோம். இது மாதிரி அரசியலுக்கு உள்ளே வரும்போதே கொத்து கொத்தா மனுஷனு சாகும்படி ஆற இந்த அபசகுணம், இவர்கள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது. தயவு செஞ்சு நாட்டில் இனி நல்லதே நடக்கணுன்ட்டு வேண்டிட்டு நான் சாய்பாபா பக்கத்தை திருப்ப போகிறேன். அதுலேருந்து ஒரு கொஞ்சம் படிக்கிறேன். நம்ம மன நிம்மதி, ஒவ்வொரு இரவும் நமக்கு மன நிம்மதி போகிறது, அதுக்காக மன நிம்மதி வரணுங்கிறதுக்காக நான் அந்த பிரித்து படிக்கிறேன். அத்தியாயம் பதிமூணு வந்திருக்குங்க. மேலும் பல சாய் லீலைகள், வியாதிகள் குணமாக்கப்படுதல், பீலாஜி பாய், பாலா ஷிம்பி, பாபு சாஹேப் புட்டி, ஆலத்தி சுவாமி, காகா மகாஜனி, அர்த்தாவைச் சேர்ந்த தத்தோபத். மாயையின் அளவறியா சக்தி. மா பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவை, மிருதுவானவை, ஆழமானவை, பொருள் செறிந்தவை, திறமையானவை, நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை. அவர் எப்போதும் திருப்தி அடைந்தவராய் இருப்பார். எதற்கும் கவலைப்படவில்லை. அவர் சொன்னார், நான் ஒரு பக்கிரியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாது இருப்பினும் எல்லா கவலையிலும் விட்டொழித்து நான் ஒரே இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி துரத்துகிறாள். என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை. அவள் என்னை எப்போதும் சூழ்ந்து கொள்கிறாள். பரமாத்மா ஸ்ரீ ஹரியினுடைய இந்த மாயை தோற்ற சக்தி பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது. பின் என்னை போன்ற ஏழை பக்ரியை பற்றி பேச என்ன இருக்கிறது? பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தங்களிலிருந்து விடுவிக்கப்படுவர். பாருங்க, நம்மளும் இப்போ ஒரு மாயையில் சிக்கி கண்டபடி சிக்கிட்டு இருக்கோம், மன நிம்மதியை கொடுன்னு வேண்டும் போது நல்ல ஒரு அருமையான விளக்கம் பாபா தருகிறார். மாயையின் சக்தியை பற்றி இம்மொழிகளால் பாபா பேசினார். கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் நமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார். பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனியுங்கள். யார் அதிர்ஷ்டசாலியோ, என்னுடைய பாவங் எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துகிறார்கள். சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டிருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்து செல்வேன். இம்மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்குதான் அமர்கிறேன். தம்மை தாமே முழுவதுமாக சரணடைவோர்களின் தோழனாக சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படியுங்கள். பீமாஜி பாட்டீல், புனே ஜில்லா ஜுன்னர் தாலுகா நாராயண் காவனை சேர்ந்த பீமாஜி பாடில் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சு வலியாலும் துன்பப்பட்டார். முடிவில் அது க்ஷயரோகமாக மாறியது. அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா நம்பிக்கையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக் கொண்டார். அதான் நம்ம வந்து இப்போ நம்மளும் அப்படி தானே, எல் இவ்வளவு டெத்து நடக்கிறதே, முடிவாக என்ன பண்ணுறது, இதெல்லாம் வேண்டாம், கடவுளை ஓம் சாயின்னு வேண்டின்னு இருக்கோம். அதே மாதிரி தான் அங்கேயும் வேண்டிக்கிறாங்க அவங்க. ஓ நாராயண மூர்த்தியே, இப்போது என்னை குணப்படுத்தும். சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாயிருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை. கேடும் துரதிருஷ்டமும் நம்மை தாக்கும்போது நான் தான் அவரை நினைக்கிறோம். எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார். இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடியவரான நானா சாஹேப் சாந்தோர்காரரை கலந்தாலோசிக்க அவருக்கு தோன்றியது. தனது துன்பத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவித்து கேட்டிருக்கிறார். நானா தமது பதிவில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதாவது பாபாவின் பாதங்களிலிருந்து உதவி பெறுவதே ஆகும் என்று கூறினார். அதே மாதிரி தாங்க இப்போ எனக்கு தோணித்து, இவ்வளோ டெத்தை கேட்டுட்ருக்கோமே, அந்த குழந்தை, அதுவும் நேற்றுக்கு அந்த விஜய் இதில் செத்து போன அந்த குழந்தை, பிஞ்சு குழந்தைகள் என்ன பாடுபட்டிருக்கோம். ஒன்றரை வயசு குழந்தை என்ன முதி முதிச்சு அது வாய் கொனி அதோட குஞ்சாமணி அருந்து, அம்மா சாயி. ஷீரடிக்கு அவர் அழைத்து வரப்பட்டு பாபாவின் முன்னால் அமர்த்தப்பட்டார். நானா சாஹேப் ஷாமாவும் மாதவராவ் தேஷ்பாண்டும் அங்கு இருந்தனர். முன்னைய தீய கர்மாக்களாலேயே இவ்வியாதி என்று பாபா காட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார். நோயாளியோ தாம் அநாதவரானார் என்றும் அவரையே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தம் கடைசி சதி என்றும் அவர்தாம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினார். அது மாதிரி தான் நானும் க ஐயோ இந்த தலைவர்கள்லாம் ஒழி, கடைசி நீ தான் கதி சாயி, இந்த கொத்து கொத்தா மக்கள் உயிரை எடுக்கிறதெல்லாம் நிறுத்து, இது கர்ம வினையேன்னு நீ சொன்னாலும் வேண்டாம், கருணை காட்டும்படியும் கூறி அலறத் தொடங்கினார். நானும் அலறேன் தான். அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது. கண்டிப்பாக பாபா உள்ளம் உருகும். அவர் கூறியதாவது: பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. என் உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் த நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். இங்கே உள்ள பக்ரி மிகவும் அன்பானவர். அவர் இவ்வியாதியை குணப்படுத்துவார். எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பார். ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை நோயாளி இரத்த வாந்தி எடுத்து கொண்டிருந்தார். ஆனால் பாபாவின் சன்னிதானத்தில் எவ்வித வாந்தியும் இல்லை. நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிர்த்த அத்தருணத்திலிருந்து வியாதி குணமடையும் நிலைக்கு திரும்பியது. அசௌகரியமும் சுகாதார குறையும் உள்ள பீமா பீம்பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார். ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அவர் அங்கு தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார். முதல் கனவில் தன்னை ஒரு பையனாகவும் மராட்டி செய்யுள் ஒப்பிப்பதற்காக உபாத்தியாரின் கடுமையான பிரம்படியை வாங்கி கஷ்டப்படுவதை போன்றும் கண்டார். இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியையும் வேதனையையும் உண்டாக்குவதாகவும் கண்டார். கனவில் அவர் பட்ட இக்கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார். பின்னர் அடிக்கடி ஷீரடி வந்து பாபா தனக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். அவருக்கு வந்து கனவு மூலம் பாபா வந்து சரி பண்ணியிருக்கார். பாபாவும் நன்றியுள்ள நினைப்பு, மாறாத நம்பிக்கை, பக்தி இவற்றை தவிர வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. மகாராஷ்டிரா மக்கள் பதினைந்து தினங்களுக்கு ஒரு முறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயண பூஜையை எப்போதும் செய்கிறார்கள். ஆனால் தனது கிராமத்திற்கு திரும்பிய போது பீமாஜி பாடில் புதிய சத்யசாயி விரத பூஜையை சத்யநாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார். பாலா கண்பத் ஷிம்பி இவர் இன்னொரு பக்தர். பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கண்பத் ஷிம்பி என்பவர் கொடிய கொடிய விதத்தை சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார். எல்லாவித மருந்துகளையும் கஷாயங்களும் உபயோகித்தார். பலன் ஏதும் இல்லை. ஜுரம் சிறிதளவும் குறைந்த பாடில்லை. அவர் ஷீரடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் வீழ்ந்தார். பாபா அவருக்கு இவ்விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்க செய்தார். கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லக்ஷ்மி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார். இப்போதான் நாயெல்லாம் என்ன கண்டபடி பண்ணுறாங்களே, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நாய்களுக்கு சோறு போடுங்க, சரியாகும். பாலாவுக்கு இதை எங்கனம் நிறைவேற்றுவது என்று புதிராக இருந்தது. ஆனால் அவர் வீட்டிற்கு போன உடனே தயிரையும் சாதத்தையும் கண்டார். அவை இரண்டையும் கலந்து அக்கலவையை லக்ஷ்மி கோவிலுக்கு அருகில் கொணர்ந்தார். அப்போது ஒரு கருப்பு நாய் வாலையாட்டி கொண்டு நிற நிற்பதை கண்டார். நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார். நாயும் அதை உண்டது ஆச்சரியமாகவே. பாலா கண்பத் சிம்பி மலேரியாவிலிருந்து விடுபட்டார். பாபு சாஹேப் பூட்டி, இவர் இன்னொரு பக்தர். ஒரு முறை வாந்தி எடுத்தல், வயிற்றுப்போக்கு முதலியவற்றால் அவதியுற்றார். அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளில் நிறைந்திருந்தது. ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை. வாந்தி எடுத்து வயிற்றுப்போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹேப் மிகவும் தளர்ச்சியடைந்தார். எனவே பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு செல்லக்கூட அவரால் இயலவில்லை. பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தம்முன் உட்காரச் செய்து, இப்போது கவனி, இனிமேல் நீ வெளியேறக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டி விரலை ஆட்டி மேலும் வாந்தி எடுத்தலும் நிற்க வேண்டும் என கூறினார். இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சக்தியை கவனியுங்கள். இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன, பூட்டியும் குணமாகிவிட்டார். மற்றொரு முறை கால்ராவால் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாகத்தால் அல்லலுற்றார். டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகள் கையாண்டு குணமளிக்கவில்லை முடியவில்லை. பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தணித்து தன்னை குணமாக்கும் ஒரு பானத்தை பற்றி கலந்து யோசி ஆலோசித்தார். பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைக்கப்பட்ட கலவை கூழாகிய பாதாம் பருப்பு, வால்நட் பருப்பு, பிஸ்தா பருப்பு இவற்றை சாப்பிடுவதை தேர்ந்து அருளினார். எந்த வைத்தியராலும் இந்த நிலைமையை மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இந்த ட்ரீட்மெண்ட்டு மோசப்படுத்திடும். ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்ப்படியும் குணத்தால் இவை உட்கொள்ளப்பட்டு அதிசயப்படும் வகையில் குணமாக்கப்பட்டது. அந்த இது ஆலந்தி சுவாமி. பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்திலிருந்து ஷீரடிக்கு வந்தார். தன் காதில் உள்ள கடுமையான வலியால் அவர் அல்லலுற்றார். அதை அது அவரை தூங்க விடாமல் தடை செய்தது. இதற்காக அவர் ரண சிகிச்சை செய்யப்பட்டார். ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அளிக்கவில்லை. இவ்வலி மிகவும் கடினமானதாய் இருந்தது. அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவர் திரும்பிச் செல்லும்போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார். அப்போது ஷாமா அவர்களின் அவர்கள் சுவா பாபாவை பார்த்து காது வலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார். அல்லாஹ் அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார் பாபா. பிறகு சுவாமிகள் பூனேவுக்கு திரும்பினார். ஒரு வாரம் கழித்து ஷீரடிக்கு கடிதம் அனுப்பியிருந்தார். அதில் தனது காது வலி மறைந்து விட்டது என்றும் வீக்கம் இருந்தது என்றும் அவ்வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ள சென்று இருந்ததாகவும், ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார். பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது. இது மாதிரி பல பக்தர்கள் குணமாயிருக்காங்க பாபாவோட இதை கேட்டு. காகா மகாஜனி, ஹர்தாவை சேர்ந்த தந்தோபத், இவங்கெல்லாம். அதாவது பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையாக மருந்தாகும் என்று இந்த கதை நமக்கு காட்டுகின்றன. மருந்துகளோ மாத்திரைகளோ இல்லை. அது மாதிரி நமக்கு வந்து பாபாவோட நாமம் தான் நம்மளை இந்த கெட்ட செய்தியிலேருந்தெல்லாம் காப்பாற்ற வேண்டும். இனி இந்த மாதிரியான செய்திகள் நமக்கு ஏற்படக்கூடாதுன்னு பாபாவை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.